அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எம் சுதா மோகன்லால், ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர், தென்காசி மாவட்டம். ஆலங்குளம் ரேஷன் கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பு பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் அமுதம் நியாய விலைக் கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகத்தை ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் சுற்றுவட்டார பகுதியில் எண்பத்தி ஐந்து நியாய விலைக் கடைகள் உள்ளன. பொங்கல் பண்டிகையை ஒட்டி இந்த கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் தொடங்கியது. ஆலங்குளம் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் அமுதம் நியாய விலைக்கடை எண் ஒன்றில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகத்தை ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் தொடங்கி வைத்தார். டோக்கன் பெற்ற குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு, வேட்டி சேலை ஆகியவற்றை சுதா மோகன்லால் வழங்கினார். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், தொழிலதிபர் மோகன்லால், திமுக மாவட்ட பிரதிநிதி அன்பழகன், சோனா மகேஷ், ஏசுராஜன் மற்றும் நியாய விலைக்கடை பகுதி அலுவலர் கிருஷ்ணமூர்த்தி, பில் கிளார்க் சக்திவேல் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.